சுஃபியானுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்வு கொடுத்து விட்டான். அவர் பத்ர்ல மாட்டக்கூடாது, அவர் Islam த்திற்கு வரணும் என்று அவருக்கு அல்லாஹ் தஆலா உயிர் சலுகை கொடுத்து விட்டான். அதனால அவர் தப்பிட்டார். இப்போது திடீர் என்று ஏற்பட்ட இந்த போர்ல தான் ரசூலுல்லாஹும் அவங்களுடைய தோழர்களும், அதாவது இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, இது போன்று ஒரு சோதனையான ஒரு கட்டத்துல, அதாவது நம்ம ஒரு திட்டத்தை நோக்கி போய் கொண்டிருப்போம், திடீர் என்று மாறிவிடும். மாறிய உடனே என்ன எதுக்கு நீங்க இதுக்கு கூப்பிட்டீங்க, திடீர்னு ஆர்ப்பாட்டம் செய்ய போயிருப்போம். இது ரொம்ப அற்பத்திலே அற்பம் இந்த ஆர்ப்பம் ஆர்ப்பாட்டம் ரொம்ப வீர சாகச செயல்லாம் கிடையாது. என்ன கொஞ்ச நேரத்துல நல்லா தெரிஞ்சுதானே போறோம், கொஞ்ச நேரத்துல கைது செய்து விட்டுருவான்ங்கிற தெரிஞ்சு நம்ம போறோம், அப்படிதானே? பேட்டையில அப்படி கைது செய்து வச்சிருக்கும் போது இன்னைக்கு இருக்கிறோம் பாருங்க, நைட்டு எத்தனை மணி ஆனாலும் சரிதான், இன்னைக்கு வாரண்டு உங்களை உள்ள தள்ளிடுவோம் சொன்னோம்னா அவன் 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 அது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சாராங்க. ஆனா அங்கிருந்து போன் பண்ணும்போது அப்படி செய்யணும், அதை அடிக்கணும், அங்கிருந்து போன் பண்ணும்போது இங்க வந்து பார்த்தா இப்படி ஆயிடுறாங்க. இந்த அற்பத்திலையும் இந்த மாதிரியான விஷயத்திலாம் வந்து நம்மளை கைது செய்திருவான்னு சொன்னா நம்மள எத்தனை பேர் சேருவோமோ தெரியல. ஆனால் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போகும்போது திடீர் என்று அந்த நிலை மாறும். முதல்ல முதல் போர்ல இப்படி மாறி இருக்குல்ல, அல்லாஹ் மாற்றி இருக்கிறான்ல, அதை மாறி மாறும். மாறும்போது நாம மாறக்கூடாது, என்ன வந்தாலும் சரிதான் சந்திப்போம் சொன்னாங்கல்ல. ரசூலுல்லாஹ்விடத்தில் ஆலோசனை கேட்கிறாங்க. ஆலோசனை கேட்கும் போது அந்த நேரத்துல நபி தோழர்கள் பதில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எதிர்த்து நின்று இவர்கள் இடத்தில் போரிடுங்கள், நாங்க உங்களுடன் துணை நிற்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் சொன்னதே, இதுஹப் அன்த ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன், நீங்களும் உங்களுடைய ரப்பும் போங்க, நாங்க இந்த இடத்துல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்போம் என்று சொன்னார்களே, அந்த மாதிரி நாங்க சொல்ல மாட்டோம். உங்களுக்கு வலதுபுறத்துல, உங்களுக்கு இடப்புறத்துல, உங்களுக்கு முன்னால, உங்களுக்கு பின்னால நின்று நாங்கள் போரிடுவோம் சொன்னாங்கல்ல. அந்த அடிப்படையில அந்த மக்கள் நிக்கிறாங்க. இப்போது இவர்கள் எதிரிகளை பார்க்கிறாங்க, தங்களை விட ரெண்டு மடங்கு. அல்லாஹ் சொல்றான், எதிரிகள் ரெண்டு மடங்கு இருந்தா என்ன, வல்லாஹு யுஅய்யிது பினஸ்ரிஹி மன் யஷா, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய ஒரு உதவியை கொண்டு வலுப்படுத்துவான் என்று சொல்லி அல்லாஹ் அவர்களுக்கு வலுப்படுத்துகிறான். இதற்கு இடையில ஷைத்தான் உடைய கூட்டம் நயவஞ்சகர்கள் சொல்கின்றார்கள், இது யகூலுல் முனாஃபிகூன, நயவஞ்சகர்கள் சொல்கின்றார்கள், வல்லதீன ஃபீ குலூபிஹிம் மரதுன், எவர்களுடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவர்கள் சொல்கின்றார்கள், கர்ர ஹாவுலாயி தீனுகும், இவர்களுடைய மார்க்கம் இவர்களை ஏமாற்றுகின்றது. இளிச்சவாயன் நோய், என்னப்பா இது, ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்குது, ஆயிரம் பேர் வந்திருக்காங்க, முன்னூறு பேர் நின்று எதிர்த்து நிக்கிறேன்னு சொல்றான். சிங்கத்தை எதிர்த்து சிறு சித்து, அதாவது சுண்டலி கூட்டங்கள் நிற்க முடியுமா? புலியை எதிர்த்து எலி கூட்டம் நிற்க முடியுமா? அது எவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வந்திருக்குது, அதை இந்த மக்கள் அதை புரியாம போய் நிக்கிறாங்களே என்று நயவஞ்சகர்கள் விமர்சிக்கின்றார்கள். இப்படி விமர்சிக்கும் போதுதான் அல்லாஹ் தஆலா சைக்காலஜிக்கலா அவருடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துறான். ரெண்டு மடங்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு தன்னுடைய உணவுல வந்து பள்ளிய சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி தாங்கிக்கிட்டே இருந்தான். டாக்டர்கிட்ட போகும்போது அவர் எவ்வளவு மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு. பார்த்தா நான் பள்ளியை சாப்பிட்டுருக்கேன், எனக்கு நோய் சரி வரல, நோய் சரி வரல, நோய் சரி வரல, நோய் சரி இதே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆளு சரியான நிலைக்கு வரமாட்டேங்கிறான். அவன் இவனுக்கு உடல் நோய் இல்ல, உள்ள நோய் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு டாக்டர் அவனை கூப்பிட்டுங்க, வாப்பான் உட்காரு என்று சொல்லிவிட்டு ஒரு சாப்பாடை முன்னால வச்சு அது உள்ளக்க வந்து பள்ளிய போட்டு விட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி செய்து நல்லா வாந்தி எடுத்தோம்னா அது கிண்டி விடுறதே உன் பள்ளி வெளியில வந்து விழுந்துருச்சுப்பா, நீ பாதுகாப்பாயிட்ட, உனக்கு நோய் நிவாரணம் ஆயிருச்சு. ஆள் எழுந்திருச்சு போறான். மனிதனுக்கு தேவை உளவியல் ரீதியான ஒரு மாற்றம். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வந்துருச்சே, அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் பாருங்க. இது யுரீக்கஹுமுல்லாஹு ஃபீ மனாமிக கலீலன், அவர்களை உங்களுடைய கனவில், ரசூலுல்லாஹ்வுக்கு இரவுல கனவு காணுது, அந்த கனவுல அவர்களை அல்லாஹ் உங்களுக்கு காட்டுகின்றான். கலீலன், மிக சொற்பமானவர்களாக காட்டுகிறான். நீங்க ரொம்ப பாத்தீங்க, இப்போது அந்த கடைசி கட்டத்துல நாளைக்கு போர் தொடர போகின்றது என்றால் அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய கனவுல காட்டுறான். பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு பேர் நிக்கிற மாதிரி இருக்கு. வலவராக்கஹும் கசீரன், அப்படி அவர்களை அதிகமாக காட்டியிருந்தால் ஃபஷில்தும், நீங்கள் பலம் கொன்று போய் வல தனாசாத்தும் ஃபில் அம்ரி, இந்த கட்டளையில நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்டு போயிருப்பீர்கள். வலாக்கின்னல்லாஹ சல்லம், அல்லாஹ் தஆலா அமைதியை கொடுத்தான். இன்னஹு அலீமுன் பிதாத்தி சுதூர், அவன் உள்ளங்களை அறிந்தவன். முதல் அதாவது இந்த மக்கள்கிட்ட ஆயுதம்லாம் கிடையாது, இந்த மக்கள்கிட்ட ஆயுதம் கிடையாது, ஆயுத பலம் இல்ல, ஆட்பலம் இல்ல, சரியான நோன்பு பிடிச்சுக்கிட்டு இங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்க, சரியான உணவு கிடையாது, போஷாக்கான உணவு கிடையாது. அப்படிப்பட்ட இந்த மக்கள் அப்படி போய் நிக்கிறாங்க. அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல இந்த ஒரு மாற்றத்தை கொடுத்த உடனே அது வேலை செய்கின்றது. இது யுரீக்குமூகும் இதழ் தகைத்தும் ஃபீ அயுனிக்கும் கலீலன், நீங்கள் போர்க்களத்தில் சந்தித்த பொழுது அவர்களை உங்களுடைய கண்களில் சொற்பமாக காட்டினான். யார? எதிரிகளை. ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் இருக்காங்கன்னு சஹாபாக்கள் நினைக்கிறாங்க. கல்லிலுக்கும் ஃபீ அயுனிக்கும், உங்களை அவர்களுடைய கண்களில் மிக சொற்பமாக காட்டுகின்றார். இவங்க சொற்பமாக தான் இருக்கிறாங்க, ஆனால் மிகவும் சொற்பமான முறையில அபுஜஹல் பார்க்கிறான். ஒரு நாலஞ்சு பேர் தான் நிக்கிறானோ, இவங்களுக்கு இவ்வளவு திமிரும், நம்மளை எதிர்த்து வந்துட்டாங்களோ, நம்மளை இவங்க வந்து போர்ல வந்து தாக்க வந்துட்டாங்களா, என்ன செய்யறோம் பாருன்னு சொல்லி அடர்ந்து ஏறி வர்றாங்க. அல்லாஹ் சொல்றான், லியக்லி அல்லாஹு அம்ரன் கான மஃஊலா, அல்லாஹ் தாலா தான் நினைத்ததை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி செய்கின்றான். இப்படி அந்த போர்க்களத்தில் அல்லாஹ் தாலா அவர்களுடைய உள்ளத்தை மாற்றி சந்திக்க செய்றான். என்ன நடந்தது? வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா, நீங்கள் சொற்பமான ஒரு தொகையில் இருக்கும் போது அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். மிகப்பெரிய ஒரு வரலாறு, மிகப்பெரிய ஒரு வரலாறு. அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக அந்த மக்களுக்கு மத்தியில மாபெரும் ஒரு வெற்றியை வழங்கி இந்த Quran, இந்த சத்தியத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த Quran வாக்குறுதியை நிறைவேற்றும். ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், நன்றி செலுத்தக்கூடிய அளவுல நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதுதான் குறிப்பிடுறான். வமா அன்சல்னா அலா அப்தினா யௌமல் ஃபுர்கானி யௌமல் தகல் ஜமானி, இரண்டு சாரார்கள் சந்தித்த அந்த நாளில சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்கக்கூடிய நாள்ல நம்முடைய அடியாருக்கு கொடுத்த இந்த உதவியை நீங்கள் நம்பியிருந்தால் நீங்க மார்க்க அடிப்படையில் நடந்து கொள்ளுங்க சொல்கிறானா. அவன் அம்மா பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் தஆலா இந்த நபித்தோழர்களுக்கு அந்த பத்ர் போர்க்களத்துல வழங்குறான். மாபெரும் ஒரு வெற்றி. இதன் மூலமாக என்ன உணர்த்துகின்றான் தெரியுமா? மதீனாவுல யூத பகை, அவர்கள் ரசூலுல்லாவை கொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு வந்த உடனே அவர்களுடைய சாம்ராஜ்யம் உடைக்கப்பட்டு விட்டது. அவர்கள் வட்டிக்கு கொடுத்து இந்த மக்களை பொருளாதார அடிப்படையில் சுரண்டி கொண்டிருந்தார்கள். வேளாண்மை விளைச்சல்களை அவர்கள் வாங்கி கொண்டு ஒட்டுமொத்த வேளாண்மை வேளாண்மையினுடைய பலனை அவர்கள் அணிவித்து பொருளாதார அடிப்படையில, வியாபார அடிப்படையிலையும் விவசாய அடிப்படையிலையும் சுரண்டி கொண்டிருந்தார்கள். அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள நுழைந்து அடித்து தகர்த்து விட்டார்கள். இப்போது அவங்க இந்த முகம்மது இங்கு வந்துட்டார, நம்ம சதி செய்யணுமே என்று அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட், அல்லாஹ் தஆலா ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்கிறான். ஜாக்கிரதையா இருந்துக்க, இந்த முகம்மது சொற்பமானவராக இருந்தாலும் அவர்களுடைய கூட்டம் அற்பமானவர்களாக இருந்தாலும் நான் அவர்களுடன் இருக்கின்றேன், அவர்களுக்கு மாபெரும் ஒரு வெற்றியை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மதீனாவிற்கு வந்து அவர்களுக்கு ஒரு அடைக்கலத்தை கொடுத்து அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், வதுகுரு, நீங்கள் நினைவு கூறுங்கள், இது அன்தும் கலீலுன், நீங்கள் சொற்ப தொகையாக இருந்தீர்கள், முஸ்தலாஃபூன ஃபில் அர்த், பூமியில மிக சிறுபான்மையினராக பலவீனத்திற்கு உட்பட்டவர்களாக இருந்தீர்கள். தகாஃபூன அன் யதகன்னஃப அன் யதகத்தஃபக்கும் நாஸ், மக்கள் உங்களை கொத்தி செல்வார்கள் என்று நீங்கள் பயந்து கொண்டிருந்தீர்கள். அந்த நேரத்துல பாவாக்கும் உங்களுக்கு ஒரு அடை அடைக்கலத்தை கொடுத்தான். ஐயதக்கும் நஸ்ரிஹி, தன்னுடைய உதவியை கொண்டு உங்களை வலுப்படுத்தினான். ஒரு ரசக்கக்கும் மின தையிபாத்தில் அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு நல்ல உணவுகளை கொடுத்தான். அருமை சகோதரர்களே, இதே நிலைதான் இன்றைக்கு. ஒரு இயக்கத்துல நீங்க ஈடுபட வேண்டும் என்றால் அது இந்த Thowheedh ஜமாஅத் தான். இன்றைக்கு நாம வந்து மேலப்பாளையத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எல்லா பள்ளியிலையும் அடிச்சு விரட்டினா இல்லையா? இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. நம்மளை துரத்துனா எங்கெங்கு இந்த Thowheedh வளர்கின்றதோ அங்கெல்லாம் தாக்கப்படுகின்றோம். இறைவன் அருளால் இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கு ஒரு கண்ணியத்தை கொடுக்கலையா?
என்ன ஒரு அதாவது ரெண்டாயிரம் பேர்கள் இரவு தொழுகையில ரெண்டு மணிக்கு வைக்கக்கூடிய தொழுகையில ராத்திபு திக்குரு மீசிக்கு என்று வைக்க வைத்து அவன் கூப்பிடுறான, சாப்பாடு போட்டு கூப்பிடுறான, சாப்பாடு போட்டு கூப்பாடு போட்டு அழைக்கிறான, அதற்கெல்லாம் போகாத மக்கள் இங்கு வந்து சேர்கின்றார்கள் என்றால் இது நமக்கு ஒரு செய்தியை தெரிவிக்கின்றது. அன்று மக்காவில் இருந்து புறப்பட்ட அந்த சத்தியம் மதினாவை தன்னுடைய கையில் எடுத்ததோ, மக்காவை எப்படி கையில் எடுத்ததோ, ரோமை எப்படி கையில் எடுத்ததோ, பாரசீகத்தை எப்படி கையில் எடுத்ததோ, அதே போன்று இந்த சத்திய கொள்கை தான் இறைவனுடைய அருளால் இந்திய திருநாட்டிலே மாபெரும் ஒரு மாற்றத்தை தரும் என்று இந்த திருக்குர்ஆன் நமக்கு இந்த வசனங்கள் மூலமாக பாடம் படித்து காட்டுகின்றது, படம் பிடித்து காட்டுகின்றது. எனவே இந்த திருக்குர்ஆனுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.